பாண்டிசெல்வம் சார் அவர்களுக்கு டி கே சார் பொன்னாடை போர்த்தும். கேமராமேன் கிரீசர் அவர்களுக்கு பொருளாளர் தேர்வு சார் பொன்னாடை போர்த்தும். பாடலாசிரியர் ரமணிகந்தன் அவர்களுக்கு
சிறுபட முதலீட்டாளர் சங்க தலைவர் அன்பு மேடை கிடைக்கிறோம். நம்ம அண்ணன் ரோபசங்கர் மேடை கிடைக்கிறோம்.
ரமணி ரமணிகந்தன் சார் அவர்களுக்கு பேரரசர் பொன்னாடை போர்த்தும். கூல் சுரேஷ் மேல வாங்க. இந்த இருக்கு. கேமரா மோகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தும் சார். வேற யாரும் இந்த படம் சம்பந்தமா நடிச்சிருங்க, டெக்னீஷியன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா, ஏடிஸ் யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் மேடைக்கு வாங்க ப்ளீஸ். வாங்க, உங்களுக்கு தான் பாராட்டு, வாங்க. ஆ, தலகண்டசாமி வாங்க.
சிம்ஸ் தாண்டுறாங்க, சிம்ஸை தாண்டுறாங்க.
இல்லை வந்துட்டாங்க. வேற யாரும் இருக்கீங்களா? வேற யாராவது? அனைவருக்கும் ஒரு நல்ல படத்துல எல்லாரும் நடிச்சு உங்களுடைய திறமைகளும் உங்களுடைய நல்ல ஒரு படத்துல எல்லாரும் வந்திருக்கிறது வாழ்த்துக்கள். இப்போது படத்தை பற்றி கொட்டாச்சி எப்படி சிரமப்பட்டு படம் எடுத்தேன்னு பேசுறேன்.
என் அழைப்பை ஏற்றி இத்தனை பேர் இங்கே வந்து என்னோட படத்தை பார்த்து நல்லா கைதட்டி சந்தோஷப்படுத்தி உற்சாகப்படுத்தி எல்லாத்தையுமே நிறைவு செய்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி. சினிமாவில் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஜெயிக்கிறதுக்காக எவ்வளவோ கஷ்டங்கள், நஷ்டங்கள், எவ்வளவோ துன்பங்கள், எவ்வளவோ அவமானங்கள் எல்லாத்தையுமே நம்ம கடந்திருப்போம். அதையெல்லாம் கடந்து ஜெயிக்கணும் அப்படின்ற நம்பிக்கை மட்டும்தான் நம்ம கிட்ட கூட சாக வரைக்கும் சுத்திட்டே இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நம்மளுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்கிறப்போ அந்த வாய்ப்பை நம்ம தக்க வச்சுக்கிட்டு அது பின்னாலேயே தன்னம்பிக்கையோட ஓடி நம்ம ஜெயிக்கிறோம். அதுதான் நம்மளோட இது. நான் பார்த்த சினிமா, நான் வாழ்க்கையில இங்க சென்னை வந்து அட்ரஸ்ன்னு சொல்லி இறங்குன சினிமாவில் நான் பார்த்த சில வழிகளை கண்ணு முன்னே ஒரு நாள் படமா பண்றப்போ இந்த வாழ்க்கையை நம்ம ஒரு நாள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிப்பட்டு போராட்டங்களை சுத்திட்டு இருந்தேன். அப்பதான் இந்த லாக்டவுன் எனக்கு பெரிய கை கொடுத்துச்சு. சின்ன சின்ன குறும்படங்களை எடுத்தேன். அந்த குறும்படங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி என்னை இந்த பெரிய படம் எடுக்க வச்சிருக்கீங்க.
இது மாதிரி நிறைய படைப்புகள், நிறைய படைப்பாளிகள், இது மாதிரி நிறைய பேர் உருகணும். இதுக்கு காரணம் சின்ன படம் பெரிய படம் அப்படின்ட்டுலாம் இல்லாமல் நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான நல்ல கண்டென்ட் படம் மட்டும் எடுத்து நம்மளுடைய ஆசையும் நம்மளுடைய திறமையும் இந்த சினிமாவுக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். Thank you, thank you.
படத்தை பற்றி அன்பு செல்வன் அவர்கள் இந்த வார்த்தை.
இந்த படத்தை நான் ஏற்கனவே ஒரு ஒரு மாதம் இருக்குமா, ஒரு மாதம் முன்னாடி படம் பார்த்தேன். இவர் வந்து உண்மையிலேயே படம் வந்து கஷ்டப்பட்டு எடுத்தார், அவருடைய வாழ்க்கையை எடுத்தார். ஆனால் உண்மையிலேயே நடந்த சம்பவம் இதுதான். என் தாய் மீது சத்தியம். என்னோட சொந்த ஊர் வந்து திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சி. நான் போய் என்னோட ஊரை சொல்லுவேன். நான் சினிமாவுக்கு வந்தனால அந்த ஊரில் போய் நான் சினிமாவுக்கு போகணும், எல்லாருக்கும் நடக்கும். அதை நான் உண்மையை சொல்லணும். ஏன்னா ஊருக்கு போகும்போதெல்லாம் என்ன பண்ணியா, நடிச்சியா, என்ன பண்ண, எது பண்ண, ஒரு நம்மக்குள்ளே ஒரு பொய்யை சொல்லுவோம். இது வந்து உண்மை. நாளைக்கு ஷூட்டிங் போகிறோம், நீ டிஸ்கஷன் போவோம், ஜனவரி முடிஞ்சோன்னா படம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்னு ஒரு சொல்லுவோம். ஆனால் அது மாதிரி நான் ஊருக்கே போகாமல் இருக்கும்போது ஒரு நாள் எங்கள் அப்பா செத்துட்டாங்க. உண்மை சார், செத்து போவேன். அப்போ நான் ஆஸ்கார் ரவிச்சந்திரனோட இருக்கிறேன். அப்போ படம் வந்து நாட்டாமன்னு நினைக்கிறேன், ஏதோ படம் அப்படியே தொடர்ந்து படம் நிறைய போயிட்டு பெரிய மாதிரி விஜய் சார் படம் போயிட்டு திடீர்னு எங்கள் அப்பா இறந்துட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன் கிடையாது, ஒன்று கிடையாது, உள்ளே தந்தி தான். அப்போ தந்தி அடிக்கும் போது அப்போ நான் ஏதோ ஒரு வேலையா ரஜினி சார் உடைய ரசிகர் தலைவர் சத்யநாராயணன் பார்க்க போயிருந்தேன். அப்போ ரொம்ப தந்தி வீட்டுக்கு வந்துருந்துச்சு. வந்து பார்த்தா எங்கள் அண்ணன் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இருக்கும்போது சரின்னு சொல்லிட்டு ரவியை போய் ஆஸ்கார் வீட்டு போய் அண்ணன் என் அப்பா இறந்துட்டாங்க, உடனே ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாரு. அங்கே இன்னும் போ. அந்த ஒரு சாவுக்கு போனேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எங்க அம்மா இறந்துட்டாங்க ஊர்ல. அந்த சாவு ரெண்டு சாவுக்கு மட்டும் தான் என்னோட சொந்த ஊருக்கு போனேன். அதுக்கப்புறம் என்னோட சொந்த படம் எடுக்கிறது என்னோட சொந்த ஊர்ல போய் படம் எடுத்தேன். அதே மாதிரி தான் கொட்டாச்சி வந்து இன்னைக்கு இந்த படத்தை எடுத்திருக்காரு. என்னன்னா அவங்க அப்பா அம்மா இருக்காங்களே எனக்கு தெரியாது. ஆனா என்னோட வாழ்க்கையில வந்து படம் எடுத்து நான் படம் பார்த்து வெளியே வந்து சொன்னேன், கொட்டாச்சி இது வந்து என்னுடைய லைஃப் எடுத்த மாதிரியே இருக்கு. ஏன்னா ரெண்டு பேர் சாவுக்கு தான் போனேன், வேற யாருக்கு போகல. நல்லது கெட்டது எவன் ஒரு எப்படி சொல்ற சினிமான்னு வந்துட்டாலே எந்த ஒரு நல்லது கெட்டது எதுக்குமே போக முடியாது. ஒரு அண்ணன் கல்யாணமோ தங்கச்சியோ சொந்த பந்த பெரியப்பா சித்தப்பா எந்த இதுக்கும் வரும். ஏன்னா நம்ம லட்சிய சினிமான்னு ஒண்ணு வெறி இருக்கிற வரைக்கும் நமக்கு எப்ப போனாலும் சரி, ஒரு படம் பார்த்தா கூட நம்ம எப்ப வருவோம் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அந்த மாதிரி படம் பார்த்து நான் வெளில சொன்னேன், படம் நல்லா எடுத்திருக்கேன், தியேட்டர் நல்லா போகணும், அதோட ஓட்டிட்டு ரொம்ப நல்லா போகணும்னு சொல்லும் போது இவரோட புடிச்ச கிருஷ்ணன் சொன்னாரு, நான் கொட்டாச்சியாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும், இந்த படத்தை நானே வந்து ஓட்டி ரிலீஸ் பண்ண சொன்னாரு. இப்போ நல்லபடியாக உங்களை எல்லாரையும் வச்சு நல்லா படம் போட்டு காமிச்சு எல்லாருமே நல்லா பார்த்துன்னு நினைக்கிறேன். இது நல்லா சப்போர்ட் பண்ணி கொட்டாச்சி ஒரு நல்ல நிலைமை கொண்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த படம் இன்னைக்கு தேட்டருக்கு வர்றதுக்கு காரணமே யார் அப்படின்னா நம்ம your bakers Krishnaraj sir தான். அவர் இல்லை அப்படின்னா இன்னைக்கு இந்த படம் இந்த அளவுக்கு வளர்ந்து திரைக்கு வருமாங்கிறது எனக்கு தெரியல. அவரு தான். ஏன்னா ஓடிடி மட்டும் நான் லான்ச் பண்றேன் கொட்டாச்சி, உங்க படம் என்னோட பாட்டு மட்டும் தான் அவர் பார்த்தாரு, இந்த படம் வந்து ஓடிடில நான் வந்து ரிலீஸ் பண்ணி தரேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறமா வந்து இல்லை இல்லை இது ஓடிடி மட்டும் இல்லை, நிறைய பேர் பார்க்கணும், முதல்ல தேட்டர் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு பதினாறாம் தேதி தேட்டருக்கு கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு அவர் வர முடியல. இது மட்டும் இல்லாம நிறைய திறமசாலிகளை அவர் படத்துல சொன்னதுதான், நிறைய திறமசாலிகளுக்கு நான் வாய்ப்பு கொடுக்கணும்னு இருக்கிறேன். இந்த படம் மூலியமா, இது முதல் படம், இந்த படம் மூலியமா நிறைய பேருக்கு நம்ம கம்பெனியில, நம்ம ஓடிடியில மட்டும் your bakers production அத்தனை பேருக்கும் வாய்ப்பு தரதா இருக்காரு. கண்டிப்பா இந்த படம் எப்படி எடுத்து காட்டுச்சோ அதே மாதிரி எல்லாத்துக்கும் இந்த your bakers பண்ணி தருவாங்க.
அடுத்து நான் ரோபோ சங்கர் சில வார்த்தை.
அன்பு நண்பர் கொட்டாச்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷ நட்பு. ஆஹ் நாங்கெல்லாம் நானு கொட்டாச்சி சூரி எல்லாமே அந்த காதல் படம் மாதிரி தான். காதல் படத்துல பாலாஜி சக்திவேல் சார் ஒரு சீன் சொல்லுவார் இல்லையா, ஆஹ் படம் எடுத்தா ஸ்ட்ரைட்டா ஹீரோ தான் இல்லையா, ஆஹ் இடையில அப்பா அம்மா பிள்ளை ஃபாரின் அந்த மாதிரிலாம் உட்கார்ந்து நிறைய பேசி அப்படியெல்லாம் காலம் கழித்து அப்படி வந்தோம். நாங்கள் எல்லாம் ஒரே செட்டு தான். இன்னைக்கு ஒரு இயக்குனராக இந்த மேடையில் அவரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம், ஆஹ் ரொம்ப பெருமையா இருக்கு. அதாவது படிச்ச தொழிலை விட பிடிச்ச தொழிலை பண்ணா உண்மையிலே அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறது தான் ஒரு எடுத்துக்காட்டு. அதை தான் சிங்கப்பூர் சலூன் படத்திலே வந்து ஒரு வசனமா இயக்குனர் வச்சிருப்பாரு. அதுலேயும் நான் வந்து இன்டர்வல் கடைசியில தான் வந்தேன். ஏன்னா அடுத்த மாசம் பொண்ணுடைய ஃபங்க்ஷன், எல்லாருக்குமே அழைப்பு கண்டிப்பா நான் வந்து கொடுத்துருவேன். இங்கேயே இயக்குனர்லாம் இருக்காங்க சொல்லிடுறேன். அடுத்த மாசம் பாப்பாவுடைய ஃபங்க்ஷன், அதை நான் நேர்லயே வந்து அழைப்பு கொடுத்துட்றேன். அதுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதனால கடைசியாக தான் வந்தேன். அந்த ஒரு வசனம் வந்து மிகப்பெரிய ஒரு, அந்த ஒரு வசனமே போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய பெத்தெடுக்க வந்து பத்து மாசம்தான். ஆனா ஒரு இயக்குனரா ஜெயிக்கணும்னு நினைச்சு கதையை சுமந்துக்கிட்டு வர்ற ஒவ்வொருத்தனும் பத்து வருஷம் அந்த சுமந்துக்கிட்டு இருக்க வழி இருக்கு பாருங்க, அது தாயின் வலியை விட பெரிய வலி அப்படின்னு அற்புதமான ஒரு வசனம். படம் வந்து முதல்ல இருந்து நான் பார்க்கணும்னு ரொம்ப ஆவலா இருக்கேன். கண்டிப்பா திரையில பார்த்துட்டு குடும்பத்தோடு போய் பார்த்துட்டு நாங்க வந்து இன்னும் பெருமையா சொல்லிக்குவோம். ஏன்னா அவங்க பொண்ணு வந்து இன்னைக்கு மிகப்பெரிய லெவல்ல வந்துட்டாங்க. கொட்டாச்சியும் ஒரு இயக்குனராக ஜெயிச்சிட்டாரு. கண்டிப்பாக இது வந்து நிறைய விருதுகளுக்கு போகக்கூடிய படமா இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சு வர ஒவ்வொரு இயக்குனர்களுக்கும் இந்த கோடம்பாக்கத்துல உதவி இயக்குனராக இருக்கட்டும், இயக்குனராக இயக்குனராக ஆகணும் அப்படின்னு வர்ற எல்லாருக்கும் இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் கொட்டாச்சிக்கு. நன்றி, thank you.